இப்போ வந்து ஒரு 3 முட்டை வந்து நான் போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு. இதை வந்து நல்லா வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம். முட்டை நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஒன்றும் விட ஒன்றும் வேண்டாம். இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம இது தண்ணி ஆறதுக்காக வந்து பச்சை தண்ணி ஒன்றும் விட ஒன்றும் வேண்டாம். இப்படியே வச்சா போதும். அது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம முட்டைகளெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்து வேற ஒரு பவுலுக்கு வச்சிடலாம். வச்சுட்டோம். முட்டை நல்லா ஆறட்டும். இந்த முட்டை வந்து காலையில் நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுக்கும்போது நம்ம வெயிட் வந்து மள மள மளான்னு சீக்கிரமாகவே குறைந்துடும். இந்த முட்டையில் வந்து நம்ம என்ன நன்மைகள் என்ன சத்துக்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்கின் எல்லாம் நான் இப்போ எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு வரேன். இப்போ ஸ்கின்னெல்லாம் நான் எடுத்துட்டேன். இப்போ காலையில் வேக வைத்து முட்டைகளை நம்ம சாப்பிடும்போது இன்னும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம பெப்பர் போட்டுடலாம். நம்ம வேக வைத்து சாப்பிடும்போது அது பாக்டீரியாவிலெல்லாம் வந்து அழிக்கிறது. நம்ம வந்து அதை சாப்பிடும்போது பாதுகாப்பானது நமக்கு உடம்புக்கு. ஒரு முட்டை நம்ம சாப்பிடும்போது 77 கலோரிகள் இதில் உள்ளது. அது தவிர இதில் வந்து வைட்டமின் ஏ இருக்குது,
வைட்டமின் B5 இருக்குது முட்டையில்,
வைட்டமின் B12 இதில் இருக்குது முட்டையில்,
வைட்டமின் டி முட்டையில் இருக்குது. அது தவிர கால்சியம் இருக்குது மற்றும் பாஸ்பரஸ் போன்றதும் முட்டையில் ரொம்பவே அடங்கியிருக்கு. அனைத்தும் சத்துக்களும் நிறைந்தது தான் முட்டை.
சலசலா மடமடா குறையணுன்னா நீங்கள் வந்து டெய்லி வந்து காலையில் முட்டையை வந்து அவிச்சு ஆம்லேட்டு போட்டு சாப்பிடலாம். ஆயில் கம்மியாக வந்து நம்ம சாப்பிடலாம். பாயில்டாட்டு எடுத்து பெப்பர் தூவி சாப்பிடலாம். எல்லோட கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடலாம். எல்லோ தான் எடுக்கணும்னு கண்டிப்பாக கிடையாது. நம்ம நைட்டே வந்து 6 மணிக்கு வந்து நம்ம வயர் வந்து காலியாக போட்டிருக்கோம். அதனால காலையில் வந்து எல்லோட நம்ம சாப்பிடலாம். இப்போ வந்து மத்தியானம் சாயங்காலம் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எடுக்கும்போது தான் எல்லோயை வந்து ஒன்றை வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து விட்ருங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நம்ம கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம்.
நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் எடுத்திருக்கேன். பாயில்டு எக்கு, பெப்பர் சால்ட்டு போட்டு தூவி இருக்கேன். மெட்டாபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணுது எப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் வேணால் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். நான் நல்லா சூடாக வந்து தண்ணி எடுத்திருக்கேன். நான் சாப்பிட்டு ஹாஃப் அன் ஹவர் கழிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த தண்ணியை நான் குடிப்பேன்.
மறக்காமல் நம்ம Foodie with binu channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.